ஜனவரி இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை. அறிக்கையில் நிலைத்திருங்கள். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனில் தேவன் நிலைத்திருக்கிறார், அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறான். ஒன்று யோவான் நான்கு பதினைந்து. கிறிஸ்தவ வாழ்க்கையில் அறிக்கையிடுவது என்பது மிகவும் அவசியம். இயேசுவானவரே தேவன் என்று அறிக்கையிடும் போதுதான் இரட்சிப்பையே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். மட்டுமல்ல, அந்த அறிக்கையிலே நாம் நிலைத்திருக்க வேண்டியதும் அவசியம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். மத்தேயு இருபத்தி நான்கு பதிமூன்று என்று வேதம் சொல்கிறது. அறிக்கை என்று சொல்லும் போது அதில் மூன்று வகையான அறிக்கைகளை காணலாம். முதலாவது பாவ அறிக்கை. பழைய ஏற்பாட்டிலே தங்கள் பாவங்களுக்காக ஆட்டுக்குட்டியை நிவாரண பலியாக கொண்டு வந்து தங்கள் கைகளை அந்த ஆட்டின் மேல் வைத்து பாவ அறிக்கை செய்தார்கள். லேவியராகமம் பதினாறு இருபத்தி ஒன்று. வேதம் சொல்கிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்று. ஒருமுறை பாவங்களை அறிக்கையிட்டு ரட்சிப்பை பெற்ற பின்பு திரும்ப திரும்ப பாவத்தில் விழுந்து கொண்டு ஒவ்வொரு வாரமும் நாங்கள் செய்யத்தக்கவைகளை செய்யாமல் செய்யத்தகாதவைகளை செய்து வந்தோம், எங்களுக்கு சுகமே இல்லை என்று சிலர் அறிக்கை செய்து கொண்டே இருக்கிறார்கள். என்றைக்கு இவர்கள் சுகம் பெறுவது? என்றைக்கு செய்யத்தக்கவைகளை செய்வது? இரண்டாவது ஒரு அறிக்கை உண்டு, அது விசுவாச அறிக்கை. நாம் நம்முடைய நம்பிக்கையை விசுவாசத்தோடு அறிக்கை செய்ய வேண்டும். வாக்குத்தத்தங்களை அறிக்கை செய்ய வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் அவரிடத்தில் ஒப்புக் கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன் என்றார். இரண்டு தீமோத்தேயு ஒன்று பனிரெண்டு. யோபுவும் கூட தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிடும் போது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன் என்று அறிக்கையிட்டார். யோபு பத்தொன்பது இருபத்தி ஐந்து. நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ரோமர் பத்து பத்து. மூன்றாவது ஒரு அறிக்கை உண்டு. அந்த அறிக்கைதான் கர்த்தரிலே நம்மை நிலைத்திருக்கச் செய்யும் அறிக்கை. இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணும் அறிக்கையே அந்த அறிக்கை. ஒன்று யோவான் நான்கு பதினைந்து. ஒரு நாள் பேதுரு இயேசுவை பார்த்து, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று அறிக்கை செய்தார். அவர் அப்படி அறிக்கை செய்ததைக் கண்ட இயேசு மனமகிழ்ந்தார். தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் நாமத்தை குறித்து அறிக்கை பண்ண ஒருபோதும் வெட்கப்படாதிருங்கள். இயேசுவே கிறிஸ்து, அவரே இரட்சகர் என்று அறிக்கை பண்ணுங்கள். அப்பொழுது நீங்கள் கர்த்தரிலே நிலைத்திருப்பீர்கள்.
முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் என்று என் ஜீவனை கொண்டு உரைக்கிறேன். ரோமர் பதினான்கு பதினொன்று.